நான் அந்த ஒரு ஆக்டிங் டிரைவர் கேட்டிருந்தேன், என்னாச்சு சார்? நான் வந்து அர்ஜென்ட்டாக கொஞ்சம் வெளில போகணும், என்னாச்சு? ஓ அனுப்பிட்டீங்களா? ஓ வந்துட்டு இருக்காப்லையா? சரி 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 சார், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார்.
அண்ணே அண்ணே
ஆ ஓ ஓ வந்துட்டாப்ல சார், இந்த தம்பி வந்துட்டாப்ல, இந்த வர்றேன் சார், நான் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார். ஆ ஆ வந்துட்டார் வந்துட்டார் சார், வந்துட்டார் சார், நான் இந்த ஃபாலோ பண்ணிக்கிறேன். அப்போ வாங்க சார்.
இந்த டிரைவர் உங்கள் வண்டி தாங்க சார், ஃபோன் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார், வணக்கம். பேர் என்னங்க? ஆ அப்படிங்களா?
சொல்லுங்க சார்.
இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து வண்டி இருக்கணும்.
சரி சார், எடுத்துக்கோங்க
இதுக்கு முன்னாடி எங்கேயும் ஓட்டிருக்கீங்களா சார்?
சார். நான் துபாயில் ஓட்டிருக்கேன் சார் வண்டி.
துபாயில்? துபாயில் ஓட்டுனீங்க ரைட்டு, இங்கே ஓட்டுவீங்களா சார்?
ஆ ஓட்டிருக்கேன் சார்.
அப்படிங்களா? எத்தனை வருஷம் டிரைவராக இருக்கீங்க?
மூணு வருஷம் சார்.
அப்படிங்களா? எங்கே இதுக்கு முன்னாடி ஓட்டிட்டு இருந்தீங்க?
ரோட்டில் ஓட்டியிருக்கேன் சார்.
ரோட்டில்?
ஆமாம் சார்.
எந்த ரோட்டில்?
அப்புறம் கார் தார் ரோட்டில் சார் போகும்.
இல்லை குதர்க்கமாக பேசுகிற மாதிரி இருக்கேன், டிரைவர் தானா?
டிரைவர் தான் சார். நான் ஓட்டுற ஃபுல்லாக ஆடி, பிஎம்டபிள்யூ, ஜிஎம்ஜி கேள்விப்பட்டீங்களா?
அப்படியா?
அந்த மாதிரி தான் சார் ஓட்டியிருக்கோம்.
கேள்வி அப்படிங்களா?
இது என்ன மாடல் சார்?
சரி, இது கா மாடல் கம்மி தான் சார். வண்டி இந்த வண்டி ஓட்டிருக்கீங்களா சார்?
பழைய வாங்க.
பழைக்கும் வாங்கலாம்.
இல்லை, நான் இந்தியாவில் வந்து ஓட்டினேன் சார். நான் ஃபுல்லாக லெஃப்ட் ஸ்டேரிங் தான்
இல்லை ஓட்டுவியா?
ஓட்டுவேன் சார். மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சார் எனக்கு.
சரி வாங்க. இல்லை ஆளை பார்த்தா குதர்க்கமான ஆளாக இருப்பியா போல சார்.
ஓட்டுவேன் சார்.
ஏன் சார்?
நான் அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அண்ணா அப்படியே வாங்க.
யோ யோ என்னையா பண்ற? யோ யோ என்ன பண்ணிட்டு இருக்க? வண்டி ஓட சொன்னா வண்டியில இருந்து படுத்துக்கிட்டு இருக்க,
நாங்கள் துபாயில் இப்படி தான் சார் பண்ணுவோம் எப்போவுமே வண்டி ஓட்டுறப்ப.
என்ன பண்ணுவ?
அது பைபாஸ் நிறைய பேர் தூக்கியிருக்காங்க, நாலு பேர் செத்து போயிருக்காங்க.
சரி
சரி, சாமி கும்பிட்டு ஓட்டினா நல்லா இருக்கும் சார்.
அதுக்கு என்னையா பண்ண இப்ப நீ?
சாமி கும்பிட்டேன் சார் வண்டிக்கு.
கீழே படுத்துக்கிட்டா?
ஆமாம் சார், நாங்கள் எப்போதும் இப்படி தான் கும்பிடுவோம் துபாயில்.
ஏ இது துபாய் இல்லையா?
உங்களுக்கு நல்லபடியாக சேர்க்கணுமா வேண்டாமா ஒரே இடத்துல?
சரியா சரியா, இதுதான் குதர்க்கமாவே பேசுறையா. நீ டிரைவர் தானே ஐயா?
டிரைவர் தான் சார்.
சரிங்க சரிங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்கய்யா. சரி ஸ்டார்ட் பண்ணுங்க. யோ என்ன பண்ணிட்டு இருக்க?
சாவி
சாவியா?
சார் இங்கே இருக்குங்க சார். சாரி,
சரி. யோ என்ன பண்ற?
கியர் போகிறேன் சார்.
யோ ஹேண்ட் பிரேக்கியா அது?
சார் இதான் சார் துபாயில் கியரு
யோ கியர் இது இல்ல, இது ஹேண்ட் பிரேக்கியா?
சார். துபாயில் தான் சார் கியரு. நாங்கள் மூணு வருஷம் எங்கே இருக்கோம்? நாங்கள் ஓட்டுற ஃபுல்லாக ஆடி, பிஎம்டபிள்யூ, ஜிஎம்ஜி.
யோ இந்த பாரியா, ஆடி பிஎம்டபிள்யூ மசூர் கோயில் இங்கே உள்ள வண்டியை ஓட்டியானா அங்கே உள்ள வண்டி நொட்டினே நொட்டினேங்கிற. ஆடியில் பிஎம்டபிள்யூல இது ஹேண்ட் பிரேக்குன்னு தெரியாதா
இதான் ஹேண்ட் பிரேக்கா?
ஐயா? யோ என்னையா நீ? சரி நவுத்தியா? ஏ நவுத்தியா?
யோ என்னையா பண்ற?
சார் நகர்த்த சொன்னீங்களே, அதான் சார்
யோ வண்டியை நவுத்தியா? ஏய் ஏய் டேய் என்ன என்னையா பண்ற நீ? நீ டிரைவரா வேற எதுமாயா? யோ முதல்ல இறங்கி வாயா. ஓ நீ வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதயா?
ஓட்டுவேன் சார்.
இப்போ என்னையா பண்ண?
நீங்கள் நகர்த்த சொன்னீங்க, அதான் நகர்த்தினேன்
யோ நகர்த்துனா வண்டி கீரை போட்டு நவுத்தணுமியா? ஏரியா நீ என்னையா அப்படி இருக்கிற?
சார்.
யோ என் கியர் போட்டியா?
கியர் போட்டாச்சு சார். ம்
நவுத்து.
மக்க மக்க
ஐயோ ஏ தலையெழுத்தா. யோ யார் யா உன்னை அனுப்புனது? யோ நீ டிரைவரா வேற எதுமாயா?
சார் டிரைவர் தான் சார்.
ஏறங்க வண்டியா பண்ணியா? வண்டியா பண்ணியா? வண்டியா கிட்ட அப்படியா? இந்த உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா?
சத்தியமாக ஓட்டுவேன் சார்.
என்ன சத்தியமா ஓட்டுவையா?
நான் ஓட்டின ஃபுல்லாக பி நான் ஓட்டின ஃபுல்லாக பிஎம்டபிள்யூ ஆடி காரு
அப்ப என்னையா பண்ணியா நீ? எப்ப பார்த்தாலும் பிஎம்டபிள்யூ நக்கரட்டி அப்படின்னு இருக்க. ஏன் அப்படி பண்ற நீ? வண்டி நவுத்த தெரியுமா தெரியாதாயா? ஓட்டிருக்கியா இல்லையா?
சார். உங்கள் வண்டி சரியில்லை சார்.
ஏன் வண்டி சரியில்லையா?
ஆமாம் சார், ஆக்டிங் டிரைவர் நாங்கள்
ஓ உன்னை எதுக்கே வர சொன்னாங்க? எதுக்கே வர சொன்னாங்க?
வண்டி ஓட்ட சார்.
இப்போ என்னையா பண்ண?
நீங்கள் ஆக்டிங் டிரைவர்னு கேட்கணும் இருக்கா அப்படி?
ஆக்டிங் டிரைவர் தான் இல்லையா?
ஆமாம், ஆக்டிங் டிரைவர் தான்.
ஆக்டிங் டிரைவர் தானே வந்த?
ஆமாம்,
அதுக்கு தானே வந்த? வண்டி ஊத்தியா?
ஆக்டிங் டிரைவர்னா நீங்கள் என்ன நான் சினிமா ஆக்டிங் டிரைவரு. நாங்கள் இப்படி இப்படி ஓட்டுவோமே அந்த டிரைவர் நாங்கள்.
சினிமா ஆக்டிங் டிரைவரா? போயா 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 போயா. நான் போயா.
போயா உன் வண்டி ரிப்பேரியா போயா.